பிள்ளைத்தமிழின் காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. வினா எண் பதினேழு, முதல் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் ஒட்டக்கூத்தரின் இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். முதல் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் ஒட்டக்கூத்தரின் இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ். வினா எண் பதினெட்டு, இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி மூன்று. இரண்டாம் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி மூன்று. பிள்ளைத்தமிழ் நூல் மூன்று மாதம் முதலாக இருபத்தி ஓரு மாதம் வரையிலும் அமைந்த ஒற்றித்த மா மாதங்களாகிய பத்தினும் பாடப்பெறும். பிள்ளைத்தமிழ் நூல் மூன்று மாதம் முதலாக இருபத்தி ஒன்பது மாதம் வரையிலும் அமைந்த ஒற்றித்த மாதங்களாகிய பத்தினும் பாடப்பெறும். வினா எண் இருபது, காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்ற பத்து பருவங்களும் பிள்ளைத்தமிழில் இடம்பெறும். காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் என்ற பத்து பருவங்களும் பிள்ளைத்தமிழில் இடம்பெறும். இதில் இறுதியில் இருக்க சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படிங்கிறது பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு மாற்றம் பெறும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. பெண்பால் பிள்ளைத்தமிழின் இறுதியில் உள்ள மூன்று பருவங்களுக்கும் பதிலாக சிற்றில் இழைத்தல், சிறுசோராக்கல், குலமகன் ஊசல், காமன்வேல் நோன்பு முதலியவற்றுள் ஏதேனும் மூன்று இடம்பெறும். பெண்பாற் பிள்ளைத்தமிழோட இறுதியில் முன்னாடி கொடுத்த மூன்று ப பருவங்களுக்கு பதிலாக சிற்றில் இழைத்தல், சிறுசோராக்கல், குலமகன் ஊசல், காமன்வேல் நோன்பு முதலியவற்றுள் ஏதேனும் மூன்று இடம்பெறும். வினா எண் இருபத்தி ரெண்டு, பிள்ளைப்பாட்டே தெள்ளிதின் கிளப்பின் மூன்று முதலா மூவேழ் அளவும் ஆன்ற திங்களின் அரைக்குவர் நிலையே பன்னிரு பாட்டியல் சொல்லியிருக்கு. பிள்ளைப்பாட்டே தெள்ளிதின் கிளப்பின் மூன்று முதலா மூவேழ் அளவும் ஆன்ற திங்களின் அரைக்குவர் நிலையே அப்படின்னா பிள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது மூன்று மாதத்துலேருந்து மூவேழ் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒரு மாதம் வரைக்கும் பாடப்படுறது தான் பன்னிரு பாட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் இருபத்தி மூன்று, காப்பொடு செங்கீரை தாள் சப்பாணி யாப்புரு முத்தம் வருக எண்ணறல் முதல் அம்புலி சிற்றில் சிறுபறை சிறுதேர் நம்பிய மற்றவை சுற்றத் தளவென விளம்பின தெய்வ நலம் பெறும் புலவர். காப்பொடு செங்கீரை தாள் சப்பாணி யாப்புரு முத்தம் வருக என்றல் என்றல் முதல் அம்புலி சிற்றில் சிறுபறை சிறுதேர் நம்பிய மற்றவை சுற்றத் தளவென விளம்பின தெய்வ நலம் பெறும் புலவர்.